Started their cake mixing celebration here, and we are very happy to be a part of this event. ரொம்ப colorful ஒரு beautiful rain themeல இதை பண்ணியிருக்காங்க. It's very very nice to be here with 60 liters of liquor, 250 kgs of dry nuts and fruits, and they'll make around 1500 kgs of cake during the Christmas season, and they'll ferment it for another 45 days or something. I'm very happy to be here. Merry Christmas to all of you. Thank you.
Actually நீங்கள் பார்த்தீங்கன்னா அக்கார்ட் ஹோட்டலில் கிறிஸ்மஸ்க்காக கேக் மிக்சிங் செரமோனி நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்துட்டு அக்கார்ட் ஹோட்டலில் ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் வந்துட்டு ட்ரை நட்ஸ் எல்லாமே போகுது. அது கூட வந்துட்டு ஆல்கஹால் மிக்சிங்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்துட்டு எங்களுக்கு ஒரு கேம், சின்ன கேம், அதாவது ஹிடன் கோல்ட் காயின்ஸ் வச்சுட்டு ஸோ கேக் மிக்சிங் பண்ண சொல்லியிருக்காங்க. நாங்கள் ரொம்ப என்தூசியாஸ்டிக்கோட நாங்கள் சர்ச் பண்ணிட்டு இருக்கோம். ஆஸ் வெல் இது லாஸ்ட் இயரோட இந்த வருஷம் வந்து ரொம்பவே உற்சாகமாக இருக்குது இந்த cake mixing ceremony. Anyway, thank you so much. நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக வந்துட்டு எக்ஸைட்டடாக ஃபீல் பண்ணோம். இந்த கேக் மிக்சிங் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆஃப்டர் 45 டேஸ் கேக் கிறிஸ்மஸ்க்காக கேக் இருக்கும். ஸோ அந்த கேக் வந்து சாப்பிடும்போது இன்னும் டெலிஷியஸாக இருக்கும். ஸோ அந்த ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ் தான் இப்போ ஸ்டார்ட் ஆகுது. இதில் என்னென்ன கலந்துருக்காங்க பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது, ட்ரை நட்ஸ் இருக்குது, அதாவது டேட்ஸ், நெக்ஸ்ட் பிஸ்தா, ஃபிக், ஆல்மண்ட்ஸ், கேஷ்யூஸ், அது இல்லாமல் இன்னும் நிறைய பொருட்கள் இருக்கு. ஸோ இது வந்துட்டு மிக்சிங் பண்ணுறதுக்கே செம்ம இதுவாக இருக்கு. இது கேக்காக சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப நல்லா இருக்குன்றது நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.